புரிந்து கொள்ள வேண்டும். யார் இந்த மார்க்கத்தை புறக்கணித்து உலகத்தை ஒரு சைட்ல எடுத்துட்டு போனாரோ அந்த உலகம் திருப்பி அடிச்சு ஒன்றை உணர்த்தும், நீ இந்த மார்க்கத்தை பின்பற்றினால் மட்டும்தான் உன்னால் என்ன செய்ய முடியும், நிம்மதி அடைய முடியும் என்பதை உணர்த்தும். உலகத்துல எவ்வளவு பலங்களும் சுகங்களும் இருக்குதோ அதே அளவுக்கு பலகீனங்களும் துன்பங்களும் உண்டு. அல்லாஹு தாலா ஒன்றை ஆரம்பத்துல தருவான், சில நேரத்தில் அல்லாஹு தாலா ஒன்றை ஆரம்பத்துல எடுப்பான், பின்னர் தருவான், அல்லது ஆரம்பத்துல தருவான் பின்னர் எடுப்பான். அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த பகுதியை புரிஞ்சுக்கல தவறு. கடைசியா ஒரு பகுதியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். எந்த அளவுக்கு இந்த லௌகிக பார்வை போயிட்டு என்று சொன்னா சுபஹானல்லாஹ், இன்றைக்கு வந்து இளைஞர்களுடைய உள்ளத்துல அல்லது யுவதிகளுடைய பெண்களுடைய உள்ளத்துல என்ன ஊட்டப்படுது? உன்னோட வாழ்க்கை என்ன? இது திருமணம், அப்படித்தானே? திருமணம் தான் லைஃப் அப்படி ஊட்டப்படுது. முதல்ல இதே பிழை. நான் வேற விஷயம் விளங்கப்படுத்த வருகிறேன். முதல்ல இந்த கன்செப்டே பிழை. எது? திருமணம் தான் வாழ்க்கை, குழந்தை தான் வாழ்க்கை, அதல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, ஆபா உக்கும் வ அப்னாஉக்கும், ஆபா உக்கும் அவ் அப்னாஉக்கும் லா தத்ரூன ஐயுஹும் அக்ரபு லக்கும் நஃபா. உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களது பிள்ளைகள் ரெண்டு பேர்ல யார் உங்களுக்கு கூட பலனளிப்பார்கள் உங்களுக்கு தெரியாதுன்றான். எப்படி? உங்களது பெற்றோர்கள், உங்களது பிள்ளைகள், இந்த ரெண்டு பேரிலும் உங்களுக்கு யார் பலன் உள்ளவர்கள் உங்களுக்கு தெரியாதுன்றா. இப்படி அல்லாஹு தாலா பேசுறா. எப்படி பேசுறா? நம்ம என்ன நினைப்போம்? எங்களுக்கு இதுக்கு பின்னால நேரத்தோட அவரு வாப்பா உம்மா, இதுக்கு அப்புறம் வாப்பா உம்மா இல்ல, நம்மளுக்கு பலன் தரக்கூடிய யாரு? பிள்ளைகள். அல்லாஹ் என்ன சொல்றான்? யாருன்னு உங்களுக்கு தெரியாதுன்றா. அதனால சொத்து பிரிக்கிற நேரத்தில் பெற்றோருக்கும் சொத்து போகுது, பிள்ளைக்கு என்ன செய்யுது? சொத்து போகுது. அப்படி அமைப்புல வைத்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். இந்த மாதிரி ஒரு மார்க்கத்துல நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே. ஆனா நம்ம எப்படி ஊட்டுறோம்னா, பெண்களுக்கு கூட எப்படி ஊட்டி வளர்க்கிறோம், ஆண்களுக்கு எப்படி ஊட்டி வளர்க்கிறோம்னா, திருமணம் தான் வாழ்க்கை, இல்லாட்டி வாழ்க்கை இல்லை, குழந்தை தான் வாழ்க்கை, இல்லாது விட்டால் வாழ்க்கை இல்லை, எல்லாமே என் பிள்ளைக்கு தானே. இதே இஸ்லாம் அல்ல. முதலாவது இதுவே இஸ்லாம் அல்ல. ஒரு சிம்பிள் உதாரணம் அனுப்பியிருந்தார் ஒரு சகோதரர், அது நல்ல உதாரணம், பெரும்பாலும் வரக்கூடிய இதை விட இது ஒரு நல்ல உதாரணம். என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தார்கள். 18 வயதுல ரசூலுல்லாஹ் மரணிக்கிறாங்க. ஒரு ஹதீஸ்லயாவது வரல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஆயிஷா எல்லாம் கேட்டதாக என்ன, அல்லாஹ்விடத்துல துஆ கேளுங்க, அல்லாஹ்விடத்துல துஆ கேளுங்க, எனக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு கேட்டதாக என்ன செய்யல, ஒரு குறிப்பு வரல. கேட்டா தவறு இல்ல, கேட்டதாக என்ன செய்யல, வரல. ஆயிஷா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின்னால 50 சொச்சம் வயது வரைக்கும் வாழ்றாங்க. கிட்டத்தட்ட 30-40 வருடங்களுக்கு மேல என்ன செய்றாங்க, வாழ்றாங்க. ஒரு இடத்துல அவங்க திருமணம் முடிக்க இயலாது, அதுக்காக வேண்டி அங்கலாய்த்ததாக விளங்கல. இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கொள்றோம், திருமணமோ குழந்தையோ லைஃப் அல்ல. திருமணமோ குழந்தை இருந்தால் லைஃப்ல ஒரு பகுதி அவங்க, என்னோட கண் அவங்க, சந்தேகம் கிடையாது. ஆனால் அதுதான் லைஃப் என்று விரக்தி அடைகிற நிலைமை இன்றைக்கு. அதனாலதான் விதவையாக இருக்கக்கூடிய எத்தனையோ நபித்தோழர்களுக்கு இருந்த ஆளுமைகள் இன்றைக்கு திருமணம் முடிச்சு வாழக்கூடிய அந்த திருமணம் முடிச்சு வாழக்கூடிய மனைமார்களுக்கு இல்லை. நபித்தோழர் வாழ்க்கையில நீங்க நிறைய விதவைகளை பார்க்கலாம், அவங்களுக்கு இருந்த பெரிய ஆளுமைகள் யாருக்கு இல்லை? திருமணம் முடிச்சு வசதியா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, விரக்தி தான். என்ன ஆகிருமோ, என்ன எப்படி போகுது, இப்படித்தான் இதான் லைஃப். அன்புள்ள சகோதரர்களே, எது ஊட்டப்படுகிறது? இந்த உலகத்துல ஏதோ ஒரு பகுதி உனக்கு முக்கியம் என்று ஊட்டப்படுகிறதே தவிர தீன் முக்கியம் என்று ஊட்டப்படல. தீன் தான் உனக்கு முக்கியம் என்று ஊட்டப்படவில்லை. இந்த உலகத்தில் அப்படி ஊட்டப்பட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்றால், திருமணம் முடிச்ச பின்னாலும் கூட என்ன நடக்குது தெரியுமா? அந்த திருமணத்தை தேர்வு செய்யக்கூடிய முறைமையை நீங்க பாருங்க. திருமணத்தை எப்படி தேர்வு செய்யறாங்கன்னு, சுப்ஹானல்லாஹ், 50-60% மேற்பட்ட இது ஒரு சதவீதாசாரம் எப்பயும் இருக்கும். உலகத்திற்காக திருமணத்தை நம்ம தெரிவு செய்யக்கூடிய இருக்கும், இல்லாமல் இருக்காது உலக பொருளாதாரத்துக்காக. ஆனால் இன்றைய விகிதாசாரம் முஸ்லிம் சமுதாயத்தில் அதிகம். அதுக்கு என்னன்னா, திருமணம் முடிக்கிற நேரத்துல நம்மட தொழில் தையல் தொழில், அப்ப அதுக்கேத்த மாதிரியான ஒரு பிள்ளைய முடிச்சாதான் என்னது நல்லது அப்படின்னு வைஃபுக்கு அந்த தொழில் இருக்கணும். முதல் குவாலிஃபிகேஷன் அதுதான். நமது தொழில் வந்து பிசினஸ், இப்போ கொஞ்சம் கணக்கு அக்கௌண்ட்ஸில் பார்த்து செக்குகளுக்கு சைன் பண்ற மாதிரியான ஒரு முடிக்கணும் திருமணத்துல ஃபர்ஸ்ட் அதை பார்க்கறது. அதுக்கு பின்னால தான் மார்க்கம் உள்ள. திருமணம் முடிச்சாச்சா குழந்தை பிரச்சனைகள் வரும், எல்லாம் முடிச்சுட்டு போகல செக் ஒரு பக்கத்துல இருக்கும், இது ஒரு பக்கத்துல இருக்கும். உன்னை எதுக்கு முடிச்சேன்னு தெரியுமா? எதுக்கு முடிச்சேன்? செக்ல சைன் பண்றதுக்கு. விளங்கிட்டா? உன்னை எதுக்கு முடிச்சேன்னு தெரியுமா? அவனோட லைஃப் நீங்க பாருங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில் இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக காதிக்கோடுகளை வந்து என்ன செய்து நிக்குது. நான் சொல்லித்தான் முடிச்சேன், சொல்லித்தான் முடிச்சேன், என்னது இதுதான் காரணமா? உன்னை ஏன் முடிச்சேன் தெரியுமா? தைக்கிறதுக்கு. உன்னை ஏன் முடிச்சேன் தெரியுமா? பிசினஸ்ல ஹெல்ப் பண்றதுக்கு. அப்படி என்று சொல்ற வாழ்றேன்னா எங்கெல்லாம் இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு போகலாம், அப்படி இப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். சீதனத்தை எடுக்காம இருக்கிறாங்க உலகத்துக்காக வேண்டி. சீதனத்தை எடுக்கிற உலகத்துக்கு எடுக்கிற, அதுல சந்தேகம் இல்லை. சீதனத்தை எடுக்காம இருக்கிறான் எதுக்காக வேண்டி? உலகத்துக்காக வேண்டி. ஏன் எடுக்காம இருக்கிறான்? தான் சார்ந்த ஜமாத்து, தான் இருக்கக்கூடியவர்கள்ட்ட அவமானமாயிரும் என்று. அல்லாஹ்வுக்காண்டி இல்ல. அல்லாஹ்வுக்காண்டி இருந்தா எப்படி இருக்கணும்? 5வது வருஷத்தை சொல்லி காட்டு, நான் எடுத்து முடிச்சிக்கலாம், இப்படி வாழ்ந்ததுக்கு எடுத்து முடிச்சிக்கலாம், எடுத்து முடிச்சு. அந்த மனைவி நினைப்பா, என்னடா 20 வருஷமா எடுத்து முடிச்சிக்கலாம், எடுத்து முடிச்சு, எதை விட எடுத்திருந்தா இவ்வளவு சந்தோஷமா நான் என்ன செஞ்சிருப்பேன், வாழ்ந்திருப்பேன். எடுக்காம இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி இது ஒரு பெரிய அருள் மாதிரி கடமையை செஞ்சுட்டு பெரிய அருள் மாதிரி சொல்லி காட்ட கூட பாக்குறேன். எங்க இதெல்லாம் என்ன இருக்குதுல? பொருளாதாரம். பொருளாதாரம் சம்பந்தமான பார்வைகள் இதுல இருக்குதா இல்லையா? இருக்குது. அன்புள்ள சகோதரர்களே, நம்ம எதுக்கு தீர்மானிக்கிறோம்? ஒழுக்கம் மிக மோசமான ஒரு காலத்துல வாழ்றோம், ஒழுக்கமான ஒரு மனைவியாக எனக்கு என்ன செய்யணும், இருக்கணும். அல்லது நம்ம மார்க்கம் குறைந்த காலத்துல வாழ்றோம், என் குழந்தையை வந்து மார்க்க ரீதியாக நான் வளர்த்துக் கொள்ளணும், அதுக்காக அப்படி என்பதல்ல. உலக ரீதியாக ஒரு தேவையை கருத்தில் கொண்டு திருமணம் முடிப்பதை இஸ்லாம் ஒரு நாளும் தடை செய்யல. ஆனால் ஒருவருடைய வாழ்க்கையில் அதுதான் அதிகமாக இருப்பது, இலக்குல அதுதான் அதிகமாக இருப்பது மறுமை நாடு அடையாளங்கள் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபுஷுவு திஜாரா, வியாபாரம் பெருகும், ஹத்தா துஈதல் மர்அத்து அலா ஸௌஜிஹா, எந்த அளவுக்கு என்று சொன்னால், கணவனுக்கு மனைவி என்ன செய்வா, பிசினஸ்ல ஹெல்ப் பண்ணுவான். நான் பள்ளிக்கு போறேன், நீ பிசினஸ் பார்த்துரு, பள்ளிக்கு போகல கடையை மூட்டு இஸ்லாம் சொல்லுது. இவர் என்னன்னா வைஃபை வச்சுட்டு இவர் போயிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி நிலைமைக்கு மாறும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இந்த பகுதியெல்லாம் நான் சொல்ல வந்ததற்கான காரணம், எங்க லைஃப் உயிரோட்டம் இருக்கிறதா என்று பாருங்க. கொஞ்சம் உயிரோட்டம், தீனுடைய உயிரோட்டம், எல்லா பகுதியிலையும் தீனுடைய உயிரோட்டம், எல்லா விஷயத்தை எடுத்தாலும் உங்களுக்கு தீனுடைய உயிரோட்டம் அதுல வழங்கணும். சட்டம் படிக்கிறதல்ல, சட்டம் தெரியும், ஆனால் தீன் தான் உங்களோட மனசு இதுல இல்லையே, மார்க்கம் இல்லையே என்கின்ற உறுத்தல் உங்கள்கிட்ட எல்லா பகுதியிலும் அதிகமாக இருக்கணும். அதற்காக நீங்க கவலைப்படணும், அதற்காக வேண்டி வேதனைப்படணும், அதற்காக வேண்டி நீங்கள் லட்சியமாக வைக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தால் நீங்க தப்பிட்டீங்க இந்த ஒரு காலத்துல. சரியா? இல்லை என்று சொன்னால் எங்க நம்ம அழிவோம், எந்த இடத்துல அழிவோம், எப்படி அழிவோம்னு நம்மளுக்கு என்ன செய்யாது, தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் இந்த இடத்திலிருந்து காப்பாற்றி, தீன் தான் எங்களுடைய ஹயாத், எங்களுடைய வாழ்க்கை, தீன் தான் எங்களது வாழ்க்கை. தீன் வேறு துனியா வேறு என்கின்ற ஒரு பகுதி எங்களிடத்துல இல்லை. தீனுடைய வாழ்க்கை, தீனுடைய ஓட்டம் தான் எங்களுக்கு இருக்கணும். அதுதான் அதன் ஊடாகத்தை எங்களுக்கு ஒரே கண்ணாடி தான், அதன் ஊடாக மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், இந்த உலகத்தை பார்ப்போம் என்கின்ற ஒரு நிலை அல்லாஹு தாலா எமது அறிவிலும் எமது வாழ்விலும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.